ஜிலேபி மீன் குழம்பு வைக்க போகிறேன் பாருங்கள். கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுக்கிட்டு தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் ஜிலேபி மீனும் போட்டு வைக்க போகிறேன். புளி 1 கிலோ மீனுக்கு ஒரு 50 புளி ஊற வச்சுருக்கேன். எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து வெந்தயம் ஜீரகத்தை போட்டிருக்கோம். வெள்ளைப்பூடு ஒரு 4-5 பல் வெள்ளைப்பூடு ரெண்டாக வெட்டி வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெள்ளைப்பூடு. சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுவோம். 2 பச்சை மிளகாயை போடுவோம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு புளியை நல்லா கரைச்சிக்கணும். புளியை கரைச்சி வடிகட்டி நம்ம வச்சுட்டு 50 புளி போதும் 1 கிலோ மீனுக்கு. வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்ச மசாலா அது, அதை நல்லா எண்ணெயில் போட்டு வெங்காயம் தக்காளியை போட்டு அரைச்சதை மசாலாவை போட்டு தேங்காய் கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கேன். அரைச்சி அதில் போட்டுட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் அரைச்ச பொடி அதையும் போட்டு எண்ணெயில் வதக்கி வேணுங்கிற அளவு தண்ணி, வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கணும். ஆனால் நல்லா கொதித்த பிறகு உப்பு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு கொதித்த உடனே முருங்கைக்காயை மீன் முருங்கைக்காய் எல்லாத்தையும் ஒன்றாளி போட்டு உடையாமல் அழகழகாக அழகாக போடணும். கம்மா மீன் ஜிலேபி சூப்பராக இருக்கும் ஆணம் வச்சு சாப்பிட்டோம்னா. எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியலை, சாப்பிடாதவங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஜிலேபி மீனை நல்லா எல்லா மீனையும் போட்டுட்டு அப்படியே மூடி வைக்க வேண்டியதான். மூடி வச்சு நல்லா கொதித்த உடனே நம்ம இறக்க வேண்டியது தான். நல்லா மீனை ஆனத்தை நல்லா கொதிக்க வச்சு வற்ற வச்சு எண்ணெய் பசை விடுற அளவுக்கு நம்ம கொதித்து விட்டுட்டு வற்ற விட்டுறணும். அதுக்கடையில் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொதிக்கட்டும். ஆனம் கொதிச்சிருச்சு, அப்படியே சிம்மில் போட்டுற வேண்டியதுதான். சிம்மில் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஆணம் வந்து ரெடி ஆயிரும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறந்துடாமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அம்மா சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.